நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் Lunch Break செய்திகளுடன். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ள நிலையில் நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் வெற்றி கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. நாவற்குழி சந்தையில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களால் பொதுமக்களுக்கு பாற்சோறும் பாயாசமும் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் யாழ் மாவட்ட அமைப்பாளருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்டுள்ளமையை முன்னிட்டு நேற்று புதன்கிழமை மாலை நுவரெலியாவில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களால் இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்ட நுவரெலியா பிரதான நகரில் பேல்பஜார் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் கிளையில் குறித்த கலந்துரையாடல் நிகழ்வும் வெற்றி கொண்டாட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வருகை தந்த பொதுமக்களுக்கு பால்சோறும் இனிப்பு பாண்டங்களுக்கும் வழங்கி தமது வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடினர். குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள தொடர்ந்து உள்ள சில முக்கிய பிரச்சினைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்க வேண்டும் எனவும் மக்கள் முன் கோரிக்கை வைத்தனர். விஷன்க சில்வா தலைமையில் மலேசியாவில் எதிர்வரும் 28, 29 தேதிகளில் நடைபெறவுள்ள 18 வயதுக்குட்பட்ட முதலாம் பிரிவு ஆசிய அணிக்கு எழுவர் ரக்பி போட்டியில் இலங்கை பங்கு பெற்றுள்ளது. இலங்கை அணியின் தலைவராக புனித பேதுருவானவர் கல்லூரியில் ரக்பி வீரர் விஷன்சா சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் டயலாக் பாடசாலைகளில் ரக்பி லீக் போட்டியில் மிக திறமையாக விளையாடி அதிக புள்ளிகளை பெற்ற வீரராவார். உதவி அணி தலைவராக இசிபெத்தர கல்லூரி ரக்பி வீரர் தினோத்ர தொடகொட நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த வருடம் பாடசாலைகளில் ரக்பி போட்டியில் தத்தமது பாடசாலை அணிகளுக்காக திறமையை வெளிப்படுத்திய 12 வீரர்களை ஆசிய அணிக்கு எழுவர் ரக்பி போட்டிக்கு ரக்பி தெரிவானவர்களை தேர்ந்தெடுத்துள்ளனர். அரச வர்த்தக பொது கூட்டு தாபனத்தின் தலைவர் ஆசிரி வலிசுந்தரா நேற்று அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். தலைவர் ஆசிரி வலிசுந்தரா நேற்று தனது ராஜினாமா கடிதத்தை நிதியமைச்சின் செயலாளர் KM ஸ்ரீவர்தனவிடம் கையளித்தார். நடைபெற்று முடிந்த புலமை பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இடம்பெற்ற கேள்விகளுக்கு இணையான அனுமானங்களில் அடிப்படையிலான கேள்விகள் அடங்கிய வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அந்த ஆணைக்குழுவின் தலைவர் நிமால் புஞ்சிகேவ இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சை திணைக்களத்தின் பிரதானிகள் இன்றைய தினம் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு என்பன ஏற்கனவே விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் பரீட்சைக்கு தோற்றியுள்ள மாணவர்களின் அடிப்படை உரிமைகள் தொடர்பில் தமது தரப்பு மிகுந்த அவதானத்துடன் செலுத்தப்பட உள்ளது. அத்துடன் ஏற்கனவே இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் அதனை தடுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை மற்றும் தற்போதைய பிரச்சினைக்குரிய தீர்வு உள்ளிட்ட விடயங்கள் குறித்து இன்றைய தினம் கலந்துரையாடப்பட உள்ளதாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவர் நிமால் புஞ்சிகேவ குறிப்பிட்டுள்ளார். மத்திய வங்கி மோசடி, ஏப்ரல் 21 தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்கள் போன்ற மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்கா தெரிவித்துள்ளார். 300 லட்சம் ரூபாய் முதல் 400 லட்சம் ரூபாய்க்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்தவர்கள் உள்ளனர். அவர்களிடம் விவரங்கள் எம்மிடம் உள்ளன. ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படும். அத்துடன் அவ்வாறான சகல தரப்பினர் தொடர்பான விவரங்களும் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த அமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 69.75 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 75.53 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.652 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. பொது தேர்தலுக்கான முதல் கட்ட ஆட்சி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசு அச்சகமான அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்றம் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேவையான காகிதங்கள் கையிருப்பில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய தேர்தல் செயற்பாடுகளுடன் தொடர்புடைய வர்த்தமானியை அச்சிடும் முதற்கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகமான அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். கட்டுவன வலஸ்முல்லை பிரதான வீதியில் கப் வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 7 பேர் படுகாயமடைந்துள்ளதாக கட்டுவன போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை 3:40 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மாகந்துர பெரகம சன்ரைஸ் தேயிலை தொழிற்சாலையில் பணிபுரிந்த 11 பணிப்பெண்களை கட்டுவன பகுதிக்கு ஏற்றிச் சென்ற போது சாரதிக்கு தூக்கம் காரணமாக வாகனம் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். காயமடைந்தவர்கள் கட்டுவன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் 5 மேலதிக சிகிச்சைக்காக எம்பிலிப்பிட்டிய ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேலின் பாதுகாப்பு அதிகாரி லெபனான் மீது தரைவழி தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக அந்நாட்டின் முப்படை பிரதானி மேஜர் ஜெனரல் ஹெர்லி ஹெலோவி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள வான்வழி தாக்குதல்கள் ஹிஸ்புல்லா அமைப்பின் உட்கட்டமைப்பினை அழிப்பதன் நோக்கமாக கொண்டவை என தெரிவித்துள்ள அவர், இந்த தாக்குதல் இஸ்ரேலை எல்லையை கடந்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு உதவும் வகையில் முன்னெடுக்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் வடபகுதியில் படையினர் மத்தியில் உரையாற்றுகையில் இதனை தெரிவித்துள்ள அவர், நாங்கள் ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு தயாராகி வருகின்றோம். அதன் அர்த்தம் என்னவென்றால் உங்கள் இராணுவ காலணிகள் எதிரியின் பகுதிக்குள் நுழையும் என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் பொதுமக்கள் மீதான தாக்குதலுக்காக ஹிஸ்புல்லா அமைப்பு இராணுவ நோக்கங்களுக்காக தயார்படுத்தியுள்ள கிராமங்களுக்குள் உங்கள் இராணுவ காலணிகள் நுழையும் என இஸ்ரேலின் உயர் அதிகாரி தெரிவித்துள்ளார். அரசு வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான பல வாகனங்கள் காலிமுகத்திடலுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமையை காண முடிந்தது. இது தொடர்பான விசாரணையின் போது ஜனாதிபதி செயலகத்தினூடாக பல்வேறு பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட 97 அரச வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. அந்த அலுவலகத்தை விடுத்துள்ள காலி முகத்திடலுக்கு அருகில் நேற்று முதல் அந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. புதிய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் வாகனங்களை பயன்படுத்தியவர்கள் வாகனங்களை நிறுத்தியுள்ளதாக நேற்று அந்த இடத்துக்கு விஜயம் செய்த தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். இவ்வாறு கொண்டு வந்து போடப்பட்ட வாகனங்களையும் பார்க்க பொதுமக்கள் வருகை தந்திருந்தனர். இதேவேளை டிபி என்ற எழுத்துக்களுடன் இலக்க தகவலுடன் கூடிய வாகனங்களும் அங்கு காணப்பட்டமை காணொலியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. ராஜதந்திர சேவையில் உள்ளவர்களின் வாகனங்களுக்கு மாத்திரமே டிபி என்ற லக்க தகடு உள்ள வாகனங்கள் வழங்கப்படுவது வழமை. ஆனால் இந்த வாகனங்கள் உண்மையில் ராஜதந்திர சேவையில் இருந்தவர்களுக்கு வழங்கப்பட்டதா அல்லது ராஜதந்திர சேவை என்ற பெயரில் வேறு சாதாரண நபர்களுக்கு இந்த வாகனங்கள் வழங்கப்பட்டிருந்ததா என்ற சந்தேகங்கள் எழுகின்றன. அமைதியான முறையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து எதிர்வரும் நவம்பர் 14ஆம் தேதி பொது தேர்தல் இடம்பெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து 1981ஆம் ஆண்டில் முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தின் 16ஆம் பிரிவின் கீழ் சுயேட்சை குழுக்களினால் வைப்பு பணத்தை வைப்பு செய்தல் மற்றும் அந்தந்த மாவட்டத்திற்கான அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களினால் பெயர் குறித்து நியமிக்கப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. மேற்குறிப்பிட்ட தேர்தலுக்காக தேர்தல் மாவட்டங்களுக்கு தெரிந்தனுப்பப்பட வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை பெயர் குறித்த நியமன பத்திரத்தினூடாக பெயர் குறித்து நியமிக்கப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் சுயேட்சை குழுவினால் வைப்பு செய்ய வேண்டிய பணம் பற்றிய விவரங்கள் கீழுள்ள அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளினால் வைப்பு செய்யப்பட வேண்டியதில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ரகத்தை சேர்ந்த ஏவுகணை ஒன்றை சீனா நேற்று புதன்கிழமை பரிசோதித்து பார்த்துள்ளது. அமெரிக்கா வரை சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட அந்த ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக இருப்பதாக சீன பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ICBM ரக ஏவுகணைகளை சீனா வெளிப்படையாக சோதித்து அது தொடர்பான அறிக்கையை வெளியிடுவது மிகவும் அரிதான நிகழ்வு. இருந்தாலும் தனது படை வலிமையை பறைசாற்றுவதற்காக இந்த சோதனையை சீனா நடத்தியுள்ளதாக கருதப்படுகின்றது. எதிர்வரும் பொது தேர்தலில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து தெரிவு செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவித்தலை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதற்காக 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பதிவேடு பயன்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பதிவேட்டின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டமும் வேட்புமனு பட்டியலை சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வேட்புமனுக்கும் 2000 ரூபாய் வைப்பு தொகை செலுத்த வேண்டும் என்றும் ஆணையாளர் நாயகம் வலியுறுத்தியுள்ளார். இம்மாதத்திற்கான சுற்றுலா பயணிகளின் வருகை எதிர்பார்த்ததை விட குறைவாக உள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ விசா வழங்கல் தொடர்பான பிரச்சினைகளே இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என தெரிவித்துள்ளார். அக்டோபர் மாதம் ஆரம்பிக்க உள்ள 39 நாடுகளில் பிரஜைகளுக்கான விசா இல்லாத பயண வாய்ப்பு சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்க உதவும் என்று தலைவர் பெர்னாண்டோ நம்பிக்கை தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான 2.3 பில்லியன் சுற்றுலா பயணிகளின் இலக்கை அடைய இந்த முயற்சி உதவும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை 100 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தேங்காய் எண்ணெய் வர்த்தகம் மற்றும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இதற்கு முன்னதாக 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் 610 ரூபாக விற்பனை செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் தற்போது 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயின் விலை 700 முதல் 800 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக தேங்காய் எண்ணெய் வர்த்தகர் மற்றும் நுகர்வோர் மேலும் தெரிவிக்கின்றனர். புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஜய கட்டுப்போத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்கு முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கடந்த 24ஆம் திகதி மாலை இடம்பெற்றுள்ளது. சிலாபம் ஆராய்ச்சி கட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த 57 வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரது உடலில் பலத்த காயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இவ்வருட நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த அனைத்து அரசியல் கட்சிகளும் குழுக்களும் அரசியல் கூட்டணியின் கீழ் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் இறுதி வரையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் இன்று பல கலந்துரையாடல்கள் நடத்த உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் இன்று காலை விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் விதம் மற்றும் சின்னம் தொடர்பில் அங்கு கலந்துரையாடப்பட்டதோடு கூட்டணி அமையுமாயின் அதற்கு தேவையான அடிப்படை செயற்பாடுகள் குறித்தும் அங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவருக்கு ஆதரவளித்த குழுவினருடன் இன்று மாலை 4 மணிக்கு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் விதம் குறித்தும் இறுதி உடன்பாடு எட்டப்படும் என்றும் கூறப்படுகின்றது.